எனக்கு மட்டும் தாய்மொழி அல்ல, உலக மொழிக்கெல்லாம் தாய்மொழியாம் தமிழுக்கென் முதல் வணக்கம். சான்றோர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். கவிதை: இன்றைய தேவை அறிவியல் பார்வை. தகவல்களால் ததும்பி வழியும் இன்றைய உலகில் அனைத்தின் மீதும் அறிவியல் வெளிச்சம் பாய்ச்ச வேண்டும். இன்றைய அவசிய தேவை அனைவருக்குமான அறிவியல் மனப்பான்மை. அறிவியல் மனப்பான்மை என்பது கம்பசூத்திரம் அன்று. படிக்கும், பார்க்கும், கேட்கும் கருத்துகளின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அறிவது. நண்பா, அறிவியல் கண்கொண்டு அனைத்தையும் பார். விஞ்ஞான கண்ணோட்டத்தை விரிவாக்கு. நம்ப தொடங்குவதற்கு முன் அடிப்படை ஆதாரங்களை அவசியம் கேள். சொல்லப்படும் பதில்கள் நோக்கி கேள்விகள் எழுப்பு. ஏன், எதற்கு, எப்படி என்று ஓயாமல் கேட்க பழகு. வரும் பதில்களை ஆராய்ந்து பார். அதுதான் உன் ஆறாம் அறிவுக்கு அழகு. மூடத்தை முளையிலேயே கிள். வலுவான சான்றுகளின் வழி நில். ஒவ்வொரு குடிமகனும் அறிவியல் மனப்பாங்கோடு இருப்பது அடிப்படை கடமை என்று இந்திய அரசியலமைப்பு சட்டமே சொல்கிறது. ஆகவே அறிவியல் பார்வையை இன்னும் கூர்தீட்டுவோம். அறிவியல் மனப்பாங்கோடு அடிப்படை கடமையை ஆற்றுவோம். வாய்ப்பிற்கு நன்றி. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு இன்றைய தேவை அறிவியல் பார்வை. அறியாமை நோயினால மனித இனம் அழிஞ்சிச்சு. காத்து கருப்பு காரணம் என்று கருத்து வேற சொன்னுச்சு. கட்டுக்கட்டா புது புதுசா பல கதைகள் பிறந்தது. அப்போ கடவுள் போல வந்து நம்ம அறிவியலே காத்தது. சாமி குத்தம் ஆகிடுச்சு, வறண்டுதான் போயிடுச்சு. மழை வேண்டி மக்களுக்கு, மழை வேண்டி அம்பாளுக்கு தீமிதியும் நடந்துடுச்சு. இப்போ மரம் வளரு மழை பொழியும் அறிவியல் சொன்னது. மர்மமான நோய்களுக்கு மருந்துகளும் கிடைக்குது. செத்த செய்தி தெரியக்கூட நாட்கள் பல ஆணுச்சு. செத்த செய்தி தெரியக்கூட நாட்கள் பல ஆணுச்சு. பேரிடர் காலத்துல ஆவணங்கள் அழிஞ்சிச்சு. இப்போ உலக செய்தி அத்தனையும் உள்ளங்கையில் இருக்குது. ஆவணங்கள் அம்புட்டும் இணையத்துல கிடைக்குது. இயந்திரங்கள் வருகையால உடல் வலியும் குறைஞ்சிச்சு. தொழில்நுட்ப வளர்ச்சியால வேலை வாய்ப்பு பெருகுச்சு. கல்விக்கான அத்தனையும் இணையத்துல கிடைக்குது. பணச்செலவு இல்லாம புத்தகங்கள் இருக்குது.
பயந்தே இருந்த இனம் பயந்தே இருந்த இனம் துணிந்து கேள்வி கேட்குது. அறிவியல் அறிவால மூட நம்பிக்கையும் மறையுது. மின்சாரம், வாகனம், பொருளாதாரம், வாணிகம், மின்சாரம், வாகனம், பொருளாதாரம், வாணிகம் என எல்லாமே அறிவியல் வளர்ச்சியின் அவதாரம். நாடோடி மனிதனையும் நாகரிகமாக்கியது அறிவியல். தன்னம்பிக்கை தைரியத்தை வளர்த்ததுவும் அறிவியல். அறிவியல் வளர்ச்சி மனிதனின் எழுச்சி. ஆக இன்றைய தேவை அறிவியல் பார்வை. நன்றி.